ஒரு காலத்தில் மிகவும் புத்திசாலியான ஒரு ராஜா வாழ்ந்து வந்தார். ஒருநாள் அவர் காட்டுக்குள் வேட்டையாடச் சென்ற போது, அந்த பயணத்தில் நடந்த இரண்டு சம்பவங்கள் அவரின் வாழ்க்கையையே மாற்றும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தன. ராஜா காட்டின் ஒரு பகுதியை கடந்து செல்லும்போது, ஒரு பெரிய மரத்தின் மேல் இருந்த கிளி திடீரென கத்தியது. பிடி அவனை, அடி, அவனிடம் உள்ள நகைகளை கொள்ளையடி. ஒரு பறவை இப்படி பயங்கரமாக பேசுவதை பார்த்த ராஜா அதிர்ச்சியடைந்தார். ஒரு உயிர் இவ்வளவு கொடூரமாக எப்படி பேச முடியும் என்று அவர் எண்ணினார். அங்கிருந்து சற்று தூரம் சென்ற ராஜா ஒரு அமைதியான முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார். அங்கே இன்னொரு கிளி, அதே நிறம், அதே இனம். ஆனால் அந்த கிளி இனிய குரலில் சொன்னது.
வருக மன்னா.
வருக மன்னா.
நல்வரவு.
ஆசிரமத்திற்குள் வந்து ஓய்வெடுங்கள். இந்த இனிமையான வரவேற்பை கேட்ட ராஜா வியந்தார். ஒரே மாதிரியான இரண்டு கிளிகள், ஆனால் பேசுவதில் இவ்வளவு வித்தியாசமா என்று அவர் சிந்தித்தார். அதை கவனித்த முனிவர் ராஜாவிடம் சொன்னார். மன்னா, இந்த இரண்டு கிளிகளும் ஒரே தாய்க்கு பிறந்த சகோதரர்கள். ஒன்று திருடர்களிடம் வளர்ந்தது, மற்றொன்று என்னிடம் வளர்ந்தது. ஒன்று தினமும் வன்முறையை கேட்டுக்கொண்டிருக்கிறது, மற்றொன்று தினமும் நல்ல வார்த்தைகளையும் மந்திரங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அவை கேட்டதையே பேசுகின்றன. இதுதான் வித்தியாசம். முனிவரின் வார்த்தைகள் ராஜாவின் மனதை ஆழமாக தொட்டன. ஒரே தாய், ஒரே வடிவம், ஆனால் சூழல் அவர்களின் குணத்தையும் மொழியையும் முழுவதுமாக மாற்றி விட்டது என்பதை அவர் உணர்ந்தார். அந்த நாள் முதல் ராஜா தன் அரசவையில் யார் இருக்கிறார்கள் என்பதையும் தன் மக்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்பதையும் மிகுந்த கவனத்துடன் பார்க்கத் தொடங்கினார்.